Jai Varahi, Jai Jai Varahi. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
நமசிவாயம் நமசிவாயம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல மங்கள மகா கணபதியையும் 27 நட்சத்திரங்களையும் அதனுடைய அதிதேவதைகள் பிரத்யதி தேவதைகள் சகிதாய ஆதித்யாதி நவகிரகங்களையும் ஓம் ஹைம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹைம் க்ளௌம் ஹைம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தனி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பனி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பனி நமஹ சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த சக்ஷுர்முகதி ஜிக்வாஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வசியம் ஐம் க்ளௌ டஹ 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 ஹும் அஸ்திராய பட். ஓம் மகா வாராகி நமோ நமஹ. அன்னை வாராகி வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, ஐப்பசி மாத ராசி பலன்கள். இந்த ஐப்பசி மாதம் ரொம்ப ஒரு 12 ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப சந்தோஷமான மாதமாக அமையப்போகுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பொதுவாக ஒரு 3-4 மாதமாக எல்லாருக்கும் பரவாயில்ல, ஒரு சௌரியமாக இருக்குது, ஒரு சின்ன டெவலப்மெண்ட் இருக்குதுங்க சாமி, ஓரளவுக்கு வளர்ச்சி இருக்குதுங்க சாமி. ஏன்னா நமக்கு வரக்கூடிய ஃபோன் கால்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உலகம் முழுவதிலும் இருந்து, என்னுடைய அன்பு பக்தர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், உலகம் முழுவதிலும் இருந்து தினந்தோறும் ஃபோன் கால்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. அதில் நிறைய பக்தர்கள், சாமி நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு வீடியோவும் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம், சேனலில் பார்க்குறோம், ஸோ நல்ல வளர்ச்சி இருக்குதுங்க சாமி, ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு உங்களுடைய ஃபீட்பேக் அடிப்படையாக கொண்டு தான் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு 2-3 மாதமாக 12 ராசி அன்பர்களுக்குமே ஓரளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருந்து கொண்டு இருக்கிறது. ரொம்ப கஷ்டப்படுறவங்க கூட ஒரு நல்ல கௌரவமான குடும்பம், நல்ல தொழில் அமைப்பு இருந்து, ஒரு நிலையான வருமானம் இருந்து, அந்த தொழிலோ வருமானமோ பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் கூட இந்த மாதிரியான சமயத்தில் நம்முடைய பதிவுகளை பார்த்து பார்த்து ஒரு நம்பிக்கையை வந்து சாமி ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுகின்ற வகையில் தொடர்ந்து ஒரு 3 மாதமாக ஒரு நல்ல வளர்ச்சி இருந்து கொண்டிருக்கிறது. அதிலும் இந்த ஐப்பசி மாதம் 12 ராசி அன்பர்களுக்குமே சிறப்பான முறையில் ஒரு நல்ல மகிழ்ச்சியான மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. இந்த மாதத்தில் தான் சஷ்டி விரதம் இருக்குது, தீபாவளி பண்டிகை இருக்குது. அற்புதமான யோகங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் ஐப்பசி மாதம் அமைகிறது. சனியும் குருவும் கேந்திரத்திலே அமைந்திருக்கிறார்கள். சனிக்கு குரு முதல் கேந்திரமாகவும் இரண்டாவது கேந்திரமாகவும் அமைந்திருக்கிறார்கள். இது ஒரு தனி, பொதுவாகவே சனியும் குருவும் சேர்ந்தால் அது ஒரு கோடீஸ்வர யோகம்.
அற்புதமான ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அதுவும் சனி தன்னுடைய வீட்டில் சுயாட்சி பெற்று விளங்குகிறார். அதே போல் குரு பகவான் சுக்கிரனுடைய வீட்டிலே சிறப்பான முறையில் அமைந்திருக்கிறார். வீடு கொடுத்த சுக்கிரன் அவரும் தன்னொரு மற்றொரு வீடான துலாம் ராசியிலே ஆட்சி பலம் பெற்று விளங்குகிறார். காலபுருஷனுக்கு மூன்றாவது வீட்டில் புதனுடைய வீட்டிலே செவ்வாய் பகவான் அமைந்திருக்கிறார். எல்லாம் போக சூரியன் கேது புதன் கேது தொடர்பு. யாரெல்லாம் அந்த டீச்சர்ஸ் அல்ல ப்ரொஃபஸர்ஸ் டீச்சிங் லைனில் இருக்காங்களோ, ஸ்கூல் காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்காங்களோ, இல்லை டியூஷன் சென்டர்ஸு, ப்ளே ஸ்கூலு, இதெல்லாம் ஒரு நல்ல ஜம்முன்னு இருக்கும். அதே போல் அட்வொகேட்ஸ், ஆடிட்டர்ஸ் மற்றும் ஜட்ஜஸ், இந்த கணக்கு வழக்கு பார்க்கக்கூடியவங்க, அக்கௌண்டன்ட், இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. அப்போ இந்த சூரியன் புதன் கேது தொடர்பு கூட அரசாங்கத்திற்கும் அரசாங்க கணக்கு வழக்கிற்கும் கஜானாவிற்குமே கூட நல்ல பணவரவு தனவரவு இருக்க போகுது. அரசாங்கத்துக்கே நல்ல வருமானம் இருக்குன்னு சொல்லும்போது மக்கள் சம்பாதிச்சாதானே அரசாங்கத்துக்கு வரி கட்ட முடியும். அப்போ மக்களுக்கும் நல்ல வருமானம் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஆகவே வாருங்கள் நண்பர்களே, இந்த ஐப்பசி மாதம் உங்களுடைய ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, என்ன சொல்லுது அப்படிங்கிறத முழுமையாக நாம் ஆராய்ந்து விடுவோம். வாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இந்த மாதம் ஐப்பசி மாதம் தனுசு ராசிக்கு நல்ல யோகமான மாதமாக அமைகிறது. ஐந்தாம் அதிபதி செவ்வாய் பகவான் ஏழிலே அமைந்திருக்கிறார். அதே போல லாபஸ்தான அதிபதியாக வரக்கூடிய 11க்குடைய சுக்கிரன் ஸ்தான பலம் பெற்றிருக்கிறார். 11ல் இருக்கக்கூடிய சுக்கிரன் தனுசு ராசிக்கு நிறைய லாபத்தை, பண லாபத்தை, தன லாபத்தை அல்லது செயல் லாபத்தை, அது செய் தொழிலாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், ஏதோ ஒரு லாபத்தை கொடுப்பார். நமக்கு என்ன தோணும், லாபம்னா வெறும் பணத்தை மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். அது பொருளாக இருக்கலாம், இடமா இருக்கலாம், உறவாக இருக்கலாம். கல்யாணமே ஆகாதவனுக்கு ஒரு பொண்ணு கிடச்சி பொண்ணு ஒத்துண்டு சம்மதிச்சு நான் இவனை தான் பண்ணிப்பேன்னு கல்யாணம் பண்ணிக்கலாம், அது ஒரு லாபம். இந்த வேலையில் இவனை சேர்த்துக்கவே மாட்டான்னு சொல்லியிருப்பாங்க, அவனை அந்த வேலையில் சேர்த்துக்கலாம், அது அவனுக்கு அந்த வேலை லாபம். தொழில் நல்ல முறையில் வளர்ந்து கொடுக்கலாம், இவனுக்கு அந்த தொழில் ராசியாக அமைஞ்சு போயிடலாம், இல்லை அந்த இடம் பூமி அவனுக்கு ராசியாக அமையலாம். இதெல்லாம் லாபத்தை குறிக்கக்கூடியது தான். அல்லது ஒரு புதிய இடத்துல போய்ட்டு நீங்கள் தொழில் தொடங்குறீங்க, அந்த இடம் உங்களுக்கு ராசியாக மாறி போயிடுது, ராசிமானம் சிறப்பாக இருக்குது, அது உங்களுக்கு லாபம்தான். ஆக இப்படி பல வகையிலும் இந்த லாபத்தை நீங்கள் பார்க்கணும். வெறும் பணமாக மட்டும் பார்க்கக்கூடாது, பொருளாகவும் பார்க்கணும்.
அப்போது அப்படி பார்க்கின்ற பொழுது தனுசு ராசி அன்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்தவரையில் லாபஸ்தான அதிபதி 11ஆம் அதிபதி, 6க்கும் 11க்கும் உடையவன், 6ஆம் இடத்திலே உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் வக்ரகதி அடைகின்றார். இந்த ஐப்பசியில் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் வக்ரகதி அடைகின்றார். அதிலும் குறிப்பாக தனுசு ராசி என்பர்களே, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் குரு வக்ரம் என்று உள்ளதோ அவங்களுக்கெல்லாம் ஒரு சில நன்மைகள் நடக்க போகுது. நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமி, தனுசு ராசி ஏழரை சனி இன்னும் எனக்கு முடியல, விலகிடுச்சுங்கிறாங்க, ஆனால் எனக்கு இன்னும் சரியாகவே போகலை சாமி, ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் யார் புலம்புறீங்களோ அல்லது யார் ரொம்ப கஷ்டப்படுறீங்களோ உங்களுக்கு ஒரு நன்மை உள்ளது. அதுதான் இந்த குரு பகவானுடைய வக்ரம். ஆகவே தனுசு ராசி அன்பர்களே, ஒருவேளை நீங்கள் ரொம்ப அது கஷ்டப்படக்கூடிய ஸ்ட்ரகிளிங்கான சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு ஒரு நன்மை உண்டு, ஒரு நல்லது நடக்கப் போகுது. எனதருமை துலாம் ராசி தனுசு ராசி அன்பர்களே, அப்போ 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம், அதே போல் 7ல் செவ்வாய், 11ல் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஸ்தான பலம் பெற்று திரிகோண பலம் பெற்று அதி திக்பலம் பெற்று அற்புதமான முறையில் இருக்கிறார். நீங்கள் ஒரு ஃபேமிலி, ஒரு குடும்ப பெண்களாக இருந்தாலும் அல்லது வேலைக்கு போகக்கூடியவங்களாக இருந்தாலும் பிஸ்னஸ்மேனாக இருந்தாலும் தொழிலதிபர்களாக இருந்தாலும் லாபம் அதிகரிக்கும். நினச்சதை செய்து காட்டக்கூடிய ஒரு துணிவு, 7ல் செவ்வாய், நினச்சதை செய்து காட்டக்கூடிய ஒரு துணிவு, ஒரு தைரியம் உங்களுக்கு கிடைக்கும் தனுசு ராசி நேயர்களே. அதே போல் பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப் கூட ஏதேனும் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் சட்டை பிடிச்சி அடிச்சுக்காதது தான் குறைசாமி, அப்படி சண்டை போட்டுக்கிட்டோம், இல்லை போடான்னு விட்டுட்டு வந்துட்டேன், இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு, பார்ட்னர்ஷிப்பில் ஏதேனும் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசி என்பர்களே, அதெல்லாம் உடனடியாக சரியாகும். இல்லை கண்ணுக்கு தெரிஞ்சு அவங்க வந்து துரோகம் பண்ணுறாங்க, கண்ணுக்கு தெரிஞ்சு அவங்க வந்து பிரச்சனை பண்ணுறாங்க சாமி, இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க அப்படின்னாக்கா அதை எல்லாமே கூட சரி பண்ண முடியும், கவலை வேண்டாம். நிச்சயமாக அதெல்லாம் அம்பாளுடைய அனுகிரகம், வாராகியுடைய பூஜைகள்லாம் இருக்குது. அப்போ அது மாதிரி பார்ட்னர்ஷிப் ஏமாத்துறாங்க, கண்ணுக்கு தெரிஞ்சே வந்து ஒரு பிரச்சனை பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் கூட சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேயர்களே.
சரி, தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், பிஸ்னஸ் எப்படி இருக்கும்? நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் தனுசு ராசி அன்பர்களே, 10வது வீட்டில் இருக்கக்கூடிய 9ஆம் அதிபதி அற்புதமான யோகம். தொழில் ஸ்தானம் சிறப்பானதாக இருக்கும். பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் 10வது வீட்டில் உட்கார்ந்துருக்காரு. 10க்கு உடையவனோடு சேர்ந்து இருக்கிறார். இந்த அதான் சொன்னேனே, இந்த ஐப்பசி மாதம் தனுசு ராசிக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. தொழில் ஸ்தானம் சிறப்பாக இருக்குது. அந்த தொழில் அதிபதியோட யார் இருக்காங்கன்னா 9ஆம் அதிபதி கலந்திருக்கிறார். அவருக்கு 6இல் இருக்கக்கூடிய குருவோடு தொடர்பு ஏற்படுகிறது. அப்போ தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், ஏதேனும் கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, கடன் சுமைகளோ, கடன் பிரச்சனைகளோ இருக்குமே ஆனால், தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அல்லது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், rental problem, house owner problem, land owner problem, அப்படின்னா அரசு அதிகாரிகளுடைய பிரச்சனைகள், அல்ல வேறு ஏதேனும் ரினிவல்ஸு, லைசன்ஸ் ப்ராப்ளம், இல்லை டேக்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லை என்கொயரிகள், இல்லை வம்பு வழக்குகள், இன்னும் ஏதேனும் தொழிலில் இடர்பாடுகள், தடைகள் இருக்குமேயானால், அப்போ தொழில் சம்பந்தமாக உங்களுக்கு எந்த தடைகள் இருந்தாலும், தொழில் சம்பந்தமாக உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும், அந்த தொழில் ரீதியான ஒரு சுமூகமான போக்கு இருக்க போகுது. தொழிலில் பிரச்சனைகள் எல்லாம் விலகி தொழிலில் நல்ல முன்னேற்றம் வரப்போகுது. தொழிலில் லாபம் கிடைக்க போகுது. தொழிலில் உங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷம் கிடைக்க போகுது. தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்துகிறீங்க, அங்கேயே உங்கள் ரிலேஷன்ஷிப் ரெண்டு பேரை போட்டு வச்சுருக்கீங்க, அவங்க ஏதோ ஒரு ப்ராப்ளம் பண்ணிட்டாங்க, பிரச்சனை பண்ணிட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டிங்க, இம்மீடியட்டாக ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு, நீங்கள் அதிலும் தப்பிச்சு வெளியில் வந்துடலாம். இல்லை உங்களை ஏமாற்றிட்டாங்க, ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அல்லது வெளிநாட்டில் எதனா பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நண்பர்களே எதிரிகளாக மாறிவிடுகிறார்கள். ரொம்ப நம்பிக்கையாக இருந்தீங்க, அவங்க உங்களை ஏமாற்றி, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களை ஏதாவது ஏமாற்றிட்டானா, இப்போ தொழில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் தொழிலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும், கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள். நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் தனுசு ராசி என்பர்களை இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக விலகுகிறது.
வேலை செய்கிற இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். கடுமையான உழைப்பு, நிறைய நேரம் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அல்லது தேவையில்லாத எதிரிகள் உருவாவார்கள். உங்கள் கூடவே இருப்பான், ஆனால் உங்களை பற்றி தவறாக சொல்லிட்டு வந்துடுவான். ஆனால் உங்கள்கிட்டே வந்து சொல்லுவான், டே உன்னை அப்படி சொல்கிறாரான்னு சொன்னதே இவனாக தான் இருப்பான். அப்போ வேலை செய்கிற இடத்துல எதிரிகளிடத்திலே ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ரொம்ப அட்ஜஸ்டபுளாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். வேலையை காப்பாற்றிக்கிறதுக்கு என்னெல்லாம் உண்டோ அதையெல்லாம் நீங்கள் முழு கவனமாக செய்ய வேண்டும் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அப்போ வேலையில் பிரச்சனையா, அல்லது வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையா, பதவி போட்டியா, பதவியால் வந்த பிரச்சனையா, இவனுக்கு எப்படி அந்த போஸ்டிங் தந்தீங்க, அதனால் ஒரு வம்பு வழக்கா, கலகமா, என்கொயரியா, அல்லது டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகளா, அல்லது வேலை போயிடுச்சா, ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே, வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மீண்டும் வேலைக்கு செல்வீர்கள். மறுபடியும் வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அங்கே உருவாகிறது எனதருமை தனுசு ராசி நேயர்களே. ஆமாம் சாமி, வேலை இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, என்னை இந்த மாதிரி சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, இல்லை என்கொயரி இருக்குது, என்னை எப்படியா திரும்ப நம்ம ஜாபுக்கு போகணும், போக முடியுமா, நிச்சயமாக அதுக்கு பரிகாரங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக உண்டு. கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. அதே போலத்தான் குடும்பம், கணவன் மனைவி ஒற்றுமை, அது அரசியலாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், மீடியா துறையாக இருக்கலாம், ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம், அல்லது கணவன் மனைவிகளாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம். உறவு முறைகளிலே பிரச்சனைகள் இருக்குமேயானால், அல்லது ஆயுள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட உடல் நல குறைவுகள், திடீர்னு இப்படி ஆயிடுச்சு, நல்லா இருந்த உடம்புங்க சாமி திடீர்னு இப்படி, அந்த திடீர்னு சொன்னாலே அதில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், ஏதேனும் இடப்பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது எதிரிகளுடைய தொந்தரவாக இருக்கலாம், மறைமுகமான பிரச்சனையாக இருக்கலாம், ஆயுள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம். அதெல்லாம் சற்று கவனமாக இருப்பது சிறப்பு. வசியம் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. அதுக்கெல்லாம் ஒரு நல்ல தெய்வ சக்தி, ஒரு நல்ல குருமார்கள் உங்களுக்கு வேண்டும். சாமி எனக்கு இதை சொல்லுங்கள், எப்படியாவது கொஞ்சம் காப்பாற்றி கொடுங்க. அதே போலத்தான் திருமண யோகங்கள் கை கொடுக்கும். திருமணத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. நினச்ச காரியத்தை ஜெயிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு.
அதே போல் முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், வயோதிக திருமணம். ரொம்ப நாளாக பொண்ணு பார்க்குறோம் சாமி, மாப்பிள்ளை அமையலை. 40 வயசாகுது பொண்ணுக்கு, 42 வயசாகுது பொண்ணுக்கு. போன மாதம்லாம் 40 வயசில் ஒரு பொண்ணு வந்து, சாமி நீங்கள் யாரை சொல்கிறீங்களோ நான் கட்டிக்கிறேன். அந்த மாதிரி இருக்கணும். அந்த பணிவு இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும். பாப்பாவுக்கு மாப்பிள்ளை உறுதி ஆயிடுச்சு. இப்போது கார்த்திகை மாதம் திருமணம். அப்போ அதே போல் திருமண தடைகள் இருக்குமே ஆனால் அந்த திருமண தடைகள் விலகும், கவலை வேண்டாம் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. ஸோ நம்ம நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. சாமி நீங்கள் என்னை பற்றி சொல்லவே இல்லை சாமி, நான் கொஞ்சம் எதிர்பார்த்தேன் உங்கள்கிட்ட. உங்கள்கிட்ட இந்த மாதிரியான கேள்விகள் இருக்குமே ஆனால் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.